நள்ளிரவில் ரணில் விக்ரமசிங்கவின் வீட்டில் Namal Rajapaksa மற்றும் எதிரணியினரின் திடீர் சந்திப்பு. 21ஆம் திகதி நுகேகொட போராட்டம் இந்த அரசுக்கு எதிரான மிக பெரும் போராட்டமாக அமையும் என கோரிக்கை. ரகசிய திட்டம் ஒன்றை போட்டு தலைமறைவாக இருந்த போலீஸ் அதிகாரி ஒலுகல கிரிந்த கடற்கரை பகுதியில் 329 கிலோ ஐஸ் போதைப் பொருளுடன் சிக்கிய கும்பல். 20 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சிக்கிய குற்றவாளி ஆயுள் தண்டனை விதித்த மன்னார் மேல் நீதிமன்றம். மாலைதீவில் சிக்கிய அவிஸ்க புத்தா எனும் பல நாள் மீன்பிடி படகு 355 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சிக்கிய 7 கடல் தொழிலாளர்கள் இலங்கைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகள் தீவிரம். ரணில் விக்ரமசிங்கவின் நண்பர் துசித ஹல்லோலுவவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தும்படி அதிரடி உத்தரவு. நுகேகொடவில் நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கும் எதிர்ப்பு பேரணியானது அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நினைவூட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்சி அலுவலகத்தில் நேற்று இரவு நடந்த கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களிடம் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் விவாதங்கள் நடத்தப்பட்டன. ஆனால் இன்று பேரணியின் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியை சந்தித்தோம். வாக்குறுதிகளை வழங்கியவாறு அதனை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை விடுத்து கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலேயே கவனம் செலுத்தி வருகின்றார்கள். அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பதற்கு அதன் உறுதிமொழிகளின்படி செயல்பட ஊக்குவிப்பதையும் இந்த பேரணி நோக்கமாக கொண்டுள்ளது. அரச கொள்கைகளால் பாதிக்கப்பட்ட பலர் இந்த பேரணியில் இணைந்து கொள்வார்கள். அதன் பின்னர் ஏனைய கட்சிகளும் தங்களுக்கிடையில் கலந்துரையாடியதன் பின்னர் பேரணியில் கலந்து கொள்வது தொடர்பில் தெரிவிப்பார்கள் எனவும் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். எனவே இந்த பேரணியில் கலந்து கொள்வதற்காக தங்களுடைய ஆதரவாளர்கள் பேருந்துகள் மற்றும் புகையிரதங்கள் மற்றும் சைக்கிள்களில் வருகை தர உள்ளார்கள் என்பதையும் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். மாலைதீவு பாதுகாப்பு படையினரால் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 5 இலங்கை பிரஜைகளையும் 30 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அந்த நாட்டு பாதுகாப்பு படையினர் தீர்மானித்துள்ளனர். இதனால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் திகதி அவிஸ்க புத்தா என்ற பல நாள் மீன்பிடி படகு மாலைதீவு கடல் எல்லைக்குள் 355 கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டது. இந்த நிலையில் அந்த படகில் இருந்த 5 இலங்கை கடற்தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டனர். இலங்கை கடற்படை காவல்துறை மற்றும் மாலைதீவு பாதுகாப்பு படை மற்றும் அந்த நாட்டு காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்ட கூட்டு விசாரணையை அடுத்தே இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய குறித்த கடற்றொழிலாளர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான கடற்படை மற்றும் காவல்துறை போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளும் அண்மையில் மாலைதீவுக்கு சென்றிருந்தனர். எனினும் அந்த நாட்டு பாதுகாப்பு படைகள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவை பெற்றுள்ளதால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாலைதீவு சென்ற இலங்கை பாதுகாப்பு படையின் அதிகாரிகள் அடுத்த 2 நாட்களுக்குள் நாடு திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிந்த கடற்கரையில் கப்பலொன்றில் ஐஸ் போதைப் பொருளுடன் 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் வழிகாட்டுதலுக்கு அமைய மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு அமைய நேற்றைய தினம் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. அவர்களிடமிருந்து 329 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 6 வாகனங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைக்காக சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கொழும்பு மற்றும் தென் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவை பெறுவதற்காக திஸ்ஸமகராம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த கால அரசுகள் பயணித்ததை விட தற்போதைய அரசின் பயணம் சிறப்பாக உள்ளது என முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தேசிய மக்கள் சக்தி அரசு ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்களுக்கு இடமளிக்கவில்லை என்பது நாம் கண்டறிந்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். அதேபோல் ஊழல் வலையமைப்பை முற்றாக இல்லாதொழிப்பதற்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதையும் குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஆனால் அதற்குரிய முயற்சியில் இந்த அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதை நான் மதிக்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார். அவரையும் சிறையில் அடைத்த போது கவலை அடைந்தேன். எனினும் இதன் மூலம் இந்த அரசு சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியது. நாட்டில் அனைவருக்கும் ஒரே கரண்டியில் தான் பகிரப்படுகிறது என்பதையே இதன் மூலம் வழங்கப்பட்ட செய்தியாகும் என்பதை இந்த அரசுக்கு பாராட்டுதல்களோடு சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மன்னாரில் 20 கிராம் ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் வியாபாரம் செய்தமை தொடர்பாக வழக்கில் எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த குற்றம் கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பான வழக்கு நேற்று புதன்கிழமை மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவ்வழக்கில் வழக்கு தொடுநர் தரப்பிற்காக அரச சட்டவாதி ஆறுமுகம் தனுசன் ஆஜராகினார். வழக்கினை நெறிப்படுத்தினார். எதிரி தரப்பிற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி URD Silva ஆஜராகியிருந்தார். வழக்கு விசாரணையின் முடிவில் வழக்கு தொடுநர் தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் எதிரி மீதான குற்றச்சாட்டு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதாக மன்றம் ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து எதிரியை குற்றவாளியாக அறிவித்த நீதிபதி எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். சமீப காலமாக மன்னார் பிரதேசத்தில் இடம்பெறும் பாரிய போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுகளுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் நீண்ட கால கடூழிய சிறை தண்டனை நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித ஹல்லொலுவவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் லஹிரு சில்வா இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளார். நாரகன்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்திருந்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது சந்தேக நபரான துசித கல்லொலுவ நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதையடுத்து நீதவான் இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான லொக்குப்பட்டியின் 2 உதவியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஊரகஸ் மன்கந்திய மற்றும் இந்துருவ பகுதியைச் சேர்ந்த 24 மற்றும் 27 வயதுடைய 2 இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கடத்தல் மூலம் ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 26 லட்சம் ரூபாய் பணம், ஒரு தொகை ஹெரோயின் போதைப் பொருள், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர்கள் ஈசி கேஷ் முறை மூலம் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தமை இதுவரை நடந்த விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வங்கி அறிக்கைகள் மற்றும் தொலைபேசி அறிக்கைகளை பெற்று மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியை பெற உள்ளதாக கூறப்படுகின்றது.